அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானரில் குரூப் ஃபோர் எக்ஸாம் டிசம்பர் இருபதில் நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் இருபதில் நடக்க போகுது. இதை பேஸ் பண்ணி நம்ம ஒரு free test batch launch பண்ண போகிறோம். ஒரு free test batch launch பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஒரு free test batch போயிட்டுருக்குங்க. அதில் நிறைய பேர் ஜாயின் பண்ணி எழுதிட்டுருக்கீங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், அதாவது எட்டு டெஸ்ட் வரைக்கும் நம்ம முடிக்க போகிறோம். ஓகேங்களா? எட்டு டெஸ்ட் வரைக்கும் முடிக்க போகிறோம். நிறைய பேர் எழுதிட்டுருக்கீங்க. அந்த டெஸ்ட்டை மிஸ் பண்ணவங்க, சப்போஸ் ஜாயின் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ண முடியாதவங்க, நீங்கள் எல்லோருமே இந்த டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாங்க. இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க அடுத்த பேட்ச் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு. நீங்கள் அனைவருமே இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்சோட சிறப்பு என்னென்னா மெட்டீரியல். இந்த டெஸ்ட்டுக்கான மெட்டீரியல் உங்களுக்கு கொடுக்கப்படும். பொதுத்தமிழ் மற்றும் பொது அறிவுக்கான material, new book, old book, outsource, previous year question, இது எல்லாமே அடங்கிய மெட்டீரியல் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சில் வழங்கப்படும். இதை எப்படி கொடுப்போம், டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில்ஸ் என்ன, இது அனைத்தையுமே முழுமையாக தெரிஞ்சுட்டு இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். பேட்ச் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாங்க. இந்த பேட்சோட டியூரேஷன் பாருங்கள், இரநூறு நாள், ஆறு மாதம் இருபது நாள். பேட்சோட டியூரேஷன் இரநூறு நாட்கள். மார்ச்சில் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா மார்ச்சில் ஸ்டார்ட் ஆகுது. செப்டம்பர் செகண்ட் வீக்கில் பேட்ச் முடிஞ்சிடும். ஓகேங்களா? மார்ச்சில் ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளோ சீக்கிரம் ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணிவிடுங்க. டெஸ்ட் டியூரேஷன் பாருங்கள், ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே பத்து நாள் கேப் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே பத்து நாள் கேப் இருக்கும். அந்த பத்து நாளில் உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ அதுக்கேற்றாங்க போல் தாங்க ஷெடியூல் பண்ணியிருக்கோம். ரொம்ப அதிகமாகவும் ரொம்ப கம்மியாகலாம் ஷெடியூல் இருக்காது. பத்து நாளில் என்ன முடியுமோ அதற்கேற்ற ஷெடியூல் தான் உங்களுக்கு இருக்கும். மொத்தம் நாலு டார்கெட்டாக பேட்ச் நடைபெறும். Target one, target two, target three, target ஃபோர்னு. டார்கெட் ஒன்றுக்கு ஐம்பது நாள் அஞ்சு டெஸ்ட் நடைபெறும். டார்கெட் டூக்கு ஐம்பது நாள் அஞ்சு டெஸ்ட் நடைபெறும். டார்கெட் த்ரீக்கு ஐம்பது நாள் அஞ்சு டெஸ்ட் நடைபெறும். டார்கெட் ஃபோருக்கு ஐம்பது நாள் அஞ்சு டெஸ்ட் நடைபெறும். கண்டென்ட் வீடியோ, கண்டென்ட் மெட்டீரியலுங்க, இதை பற்றி ரொம்ப கிளியராக டீட்டெயிலாக நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். டார்கெட் ஒன் டார்கெட் ஒன் முடிக்க சொல்ல நம்ம பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். பொதறிவில் பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணிடுவோம். தமிழ் தமிழில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிச்சிருவோம். தமிழ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே தமிழ் இருக்குங்க. தமிழ் ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே நம்ம வச்சுருக்கோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எக்ஸாம் எழுதவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தமிழ் கொஷின்ஸ்லாம் எப்படி இருந்ததுன்னு. அவுட் சோர்ஸ்லேருந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளும் அவுட் சோர்ஸ் போய் படிக்க வேண்டிய தேவை இருக்குது. முதல் மாதிரிலாம் தமிழ் இல்லைங்க.
இதை படித்தா இது வந்துடும், இதில் தான் கேட்க போகிறாங்க அப்படின்னு ஒரு கிளாரிட்டி முதல்ல இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. அவுட் சோர்ஸ்லேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க, நம்மளும் அவுட் சோர்ஸ் போய் படிக்க வேண்டிய தேவை வந்துடுச்சு. அதனால் தமிழை ரொம்ப நிதானமாக நம்ம படிக்க போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்லேயுமே தமிழ் வச்சுருக்கோம். படிக்க வேண்டியது கம்மியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம லிசன் பண்ணி புரிஞ்சிட்டு தான் இந்த கொஷின்ஸ் எல்லாமே வரப்போகுது. புரிஞ்சிட்டு அட்டன் பண்ணுற போல தான் கொஷின் இருக்க போகுது. அதனால் ரொம்ப நிதானமாக ஒவ்வொரு டாப்பிக்காக படிக்க போகிறோம். பல்காக வச்சு முடிச்சுட்டு போகிறத விட ஒவ்வொரு டாப்பிக்காக எடுத்து ஆழமாக படிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதனால் தமிழ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமாக தான் நம்ம கையாளுறோம். அப்போது டார்கெட் ஒன் முடிக்க சொல்ல தமிழ் அண்ட் பாலிட்டி, தமிழில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் முடிச்சிருவோம். டார்கெட் டூ முடிக்க சொல்ல unit three unit four complete பண்ணிவிடுவோம். தமிழ் தமிழ் டார்கெட் டூலேயும் இருக்கும். ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் டார்கெட் த்ரீலேயே தமிழ் முடிஞ்சிடுங்க. டார்கெட் த்ரீலேயே தமிழ் முடிஞ்சிடும். டார்கெட் ஃபோரில் என்ன பண்ணுவோம்னா டிஃபிகல்ட்டாக இருக்கும்ல, அதை எடுத்து டார்கெட் ஃபோரில் நம்ம ஆட் பண்ணுவோம். கஷ்டமான டாபிக்லாம் டார்கெட் ஃபோரில் ஆட் பண்ணுவோம் தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகே, டார்கெட் ஒனில் தமிழ் அண்ட் பாலிட்டி இருக்கும், பாலிட்டியை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். டார்கெட் டூவில் unit three unit four complete பண்ணிவிடுவோம், தமிழ் இருக்கும். டார்கெட் த்ரீயில் தமிழ் முடிஞ்சிடும். Economics geography, economics and geography இருக்கும். டார்கெட் ஃபோரில் maths and science, maths and science and Tamil, தமிழும் இருக்கும். ஓகேங்களா? இதுதாங்க நாலு டார்கெட்டாக பேட்ச் நடைபெறும். நாலு டார்கெட்டில் என்னென்ன யூனிட் முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டோம். இப்போ நம்ம டீட்டெயிலான அந்த ஷெடியூலை பார்க்கலாம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கான ஷெடியூலையும் பார்த்துடலாம். டெஸ்ட் ஒன்றுக்கான ஷெடியூல் பாருங்கள். டெஸ்ட் ஒன் எப்போ நடைபெறும்னா மார்ச் பத்து, மார்ச் பத்து டெஸ்ட் ஒன் நடைபெறும். பொது தமிழில் என்னென்ன டாபிக் பாருங்கள். யூனிட் செவன் தமிழின் தொன்மை, சிறப்பு, திராவிட மொழி தொடர்பான செய்திகள். அதே போல் உவேசா ஐயர், தேப்போ மீனாட்சி சுந்தரம், சி லக்குவனார், தேவநேய பாவாணர், பெருஞ்சித்திரனார், ஜியு போப், வீரமாமுனிவர். அடுத்து தமிழ் அறிஞர்கள். அதாவது இந்த யூனிட் செவனில் இருக்கிற அந்த டாபிக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். பொது அறிவு பாருங்கள். பாலிட்டியில் அரசியலமைப்பின் பின்னணி வரலாறு, அரசியலமைப்பு உருவாக்கம், அரசியலமைப்பின் முகவுரை, இந்த மூன்று டாப்பிக்கும் டெஸ்ட் ஒனில் இடம்பெற்றிருக்கும் பாலிட்டியிலிருந்து. இந்த பிடிஎஃப் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போங்க, நீங்கள் பொறுமையாக உட்காந்து படிங்க. ஓகே, இதுதான் டெஸ்ட் ஒன்னுக்கான சிலபஸ். இதற்கான மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதை எப்படி கொடுப்போன்னு பின்னாடி சொல்கிறேன். டெஸ்ட் டூ பாருங்கள், மார்ச் இருபது பொது தமிழுக்கான டாபிக் பாருங்கள். திருக்குறள், ஸ்கூல் புக்கில் இருக்கிற திருக்குறள், அறநூல் தொடர்பான செய்திகள், அறநூல் தொடர்பான செய்திகள்.
பொது அறிவில் பாருங்கள், குடியுரிமை, அடிப்படை உரிமை, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள், அடிப்படை கடமைகள், இது பாலிட்டிக்கான டாபிக்ஸ். டெஸ்ட் த்ரீ பாருங்கள், மார்ச் முப்பத்தி ஒன்று. பொது தமிழில் பாருங்கள், பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இந்த ஒரு டாபிக் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா ரொம்ப டீட்டெயிலாக படிக்க வேண்டியது இருக்குது. அனைத்து புணர்ச்சி விதிகளும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். ஆனால் பாலிட்டியில் பாருங்கள், வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும். ஒன்றிய நிர்வாகம், மாநில நிர்வாகம், உள்ளாட்சி அரசு. ஏன்னா அங்கே வந்து தமிழில் வெயிட்டேஜ் கம்மி, ஆனால் பாலிட்டியில் இங்கே வெயிட்டேஜ் அதிகமாக கொடுத்துருக்கோம். எல்லாமே நம்ம கன்சிடர் பண்ணி தாங்க இந்த ஷெடியூலை போட்டிருக்கோம். ஓகே, டெஸ்ட் ஃபோர் பாருங்கள். டெஸ்ட் ஃபோர் பொது தமிழில் கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் அவுட் சோர்ஸிலிருந்து தான் கேட்டாங்க, நிறைய அவுட் சோர்ஸிலிருந்து கேட்டாங்க. எங்கேருந்து கேட்டாங்கன்னுமே தெரியல. ஒரு சில கொஷின்ஸ்லாம் எங்கேருந்து கேட்டாங்கன்னு ஒன்றும் தெரியல. ஆட்சி சொல் அகராதின்னு ஒரு புக்கு, கவர்மெண்ட் புக்கு, இதிலிருந்து தான் இந்த கலைச்சொற்கள் கொஷின்லாம் இடம்பெற்றிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அப்போ கலைச்சொற்களை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டைப்பில் படிக்கணும். ஒரே மெத்தடில், அதாவது ஸ்கூல் புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் மட்டும் படித்தா போதாது, அவுட் சோர்ஸ் கலைச்சொற்களும் படிக்க வேண்டியது இருக்குது. அப்போ நிறைய டைப்பில் நம்ம கலைச்சொற்கள் படிக்க வேண்டியது இருக்குது. அப்போது இந்த டெஸ்ட்டில் வந்து, அதாவது டெஸ்ட் ஃபோரில் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் சிக்ஸ்த்து டு டுவெல்த்து தமிழ் புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்த டெஸ்ட்டில் வந்து நம்ம பொது அறிவு, அதாவது சயின்ஸ் அண்டு சோசியலில் இருக்கிற கலைச்சொற்கள் ஆட் பண்ணுவோம். அடுத்தடுத்த டெஸ்ட்டில் வந்து அந்த கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுற கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணுற அந்த கலைச்சொற்களையும் நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ கலைச்சொற்களை நம்ம நிறைய டைப்பில் படிக்க போகிறோம். பொது அறிவில் பாருங்கள், டெஸ்ட் ஃபோரில் மத்திய மாநில உறவுகள், தேர்தல், இந்திய நீதி அமைப்பு, இது மூணு தாங்க இம்பார்ட்டன்ட். இம்பார்ட்டன்ட் மீன்ஸ் வெயிட்டேஜ் உள்ள டாபிக். இது எல்லாமே அரசியல் அமைப்பு சாராத அமைப்புகள். இது எல்லாமே சேர்த்தே ஒரு டாபிக் தான். இது எல்லாமே சேர்த்தே ஒரு டாபிக் தான். நிறைய டாபிக் இருக்குன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. இது எல்லாமே சேர்த்தே ஒரு டாபிக் போல தான் இருக்கும். இது மூணு தான் இம்பார்ட்டண்டான டாபிக். அப்போது டெஸ்ட் ஃபோர் வரைக்கான ஷெடியூல் பார்த்துட்டோம். பாலிட்டி முடிச்சாச்சு. டெஸ்ட் ஃபோர்லேயே நம்ம பாலிட்டி முடிச்சிட்டோம். டெஸ்ட் ஃபைவ் பாருங்கள், full revision test, test one, test two, test three, test four, இந்த நான்கு டெஸ்ட்டும் அடங்கிய ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் இந்த டெஸ்ட் ஃபைவ். இதனுடைய பிடிஎஃப்பை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பொறுமையாக படிங்க. அடுத்து டெக்ஸ் டெஸ்ட் சிக்ஸ். ஓகே, பொது தமிழில் சந்திப்பிடை கலைச்சொற்கள், தமிழ் வளர்ச்சித்துறை ரிலீஸ் பண்ணுற அந்த கலைச்சொற்கள் இங்கே டெஸ்ட் சிக்ஸில் ஆட் பண்ணியிருக்கோம். அதாவது டார்கெட் டூ டெஸ்ட் சிக்ஸில் ஆட் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் சிக்ஸில் வந்து unit three, unit four add ஆகிடும். Unit three, unit four add ஆகிடும். ஏன்னா நம்ம பாலிட்டி முடிச்சாச்சு அங்கே. இங்கே வந்து unit three, unit four add ஆகிடும்.
இந்த பிடிஎஃப் கொடுத்துருக்கங்க, பொறுமையாக படிங்க. சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள் யூனிட் த்ரீல. யூனிட் ஃபோரில் பாருங்கள், ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள். அதே போல் டெஸ்ட் செவனுக்கான ஷெடியூல் கொடுத்துருக்கோம், டெஸ்ட் எயிட்டுக்கான ஷெடியூல் கொடுத்துருக்கோம், டெஸ்ட் நைன் ஓகே டெஸ்ட் நைனோட யூனிட் த்ரீ யூனிட் ஃபோர் முடிஞ்சிடும். யூனிட் த்ரீ யூனிட் ஃபோர் முடிஞ்சிடும். அப்போது நம்ம டெஸ்ட் நைனோட எவ்வளோ முடிச்சிருவோம்? நம்ம பாலிட்டி முடிச்சிருவோம், யூனிட் த்ரீ முடிச்சிருவோம், யூனிட் ஃபோர் முடிச்சிருவோம். ஓகேங்களா? அண்டு டெஸ்ட் டென் வந்து full revision test, test six, test seven, test eight, test nine இதற்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தான் டெஸ்ட் டென்னாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து டார்கெட் த்ரீ இதற்கான ஷெடியூல் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம். பேட்சில் சேர்ந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாங்கள் அப்டேட் பண்ணிவிடுவோம். அதே போல் டார்கெட் ஃபோர் இதற்கான ஷெடியூலும் அப்டேட் பண்ணிவிடுவோம். டார்கெட் ஒன் டார்கெட் டூ முடிச்சுட்டு நம்ம டார்கெட் த்ரீ டார்கெட் த்ரீ பார்க்க போகிறோம். ஆனால் நம்ம டார்கெட் ஒன் முடிக்க சொல்லியே இந்த ஷெடியூலையும் நம்ம ஆட் பண்ணிவிடுவோம். பேட்ச் டீட்டெயில்ஸ் பாருங்கள். வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப். ஏன் வாட்ஸ்அப் டெலிகிராம் குரூப்னு சொல்கிறேன்னா ரெண்டுத்துலேயுமே டெஸ்ட் நடைபெறுங்க. வாட்ஸ்அப்லேயும் நடைபெறும், டெலிகிராம் குரூப்லேயுமே நடைபெறும். இந்த பேட்சில் வந்து நியூ ஸ்டூடெண்ட்டை ஜாயின் பண்ணலாங்க, ஓல்டு ஸ்டூடெண்ட்டை ஜாயின் பண்ணிக்கலாம். நியூ ஸ்டூடெண்ட்டும் ஜாயின் பண்ணலாம், ஓல்டு ஸ்டூடெண்ட்டும் ஜாயின் பண்ணலாம். அது போல் தாங்க ஷெடியூல் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் எப்படி எழுதணும்னா உங்களுக்கான அந்த கொஷின் பேப்பர் வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணிவிடுவோம். அதை டவுன்லோட் பண்ணிக்கணும். ஓஎம்ஆர் ஷீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதணும். முடிச்சுட்டு அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் எங்களுக்கு சென்ட் பண்ணணும். ஓகேங்களா? இந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, இதில் கொஷின் பேப்பர் ஆன்சர் கீ இது ரெண்டு மட்டும்தாங்க வரும். கொஷின் பேப்பர் ஆன்சர் கீ உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். மெட்டீரியல் வந்து டெலிகிராம் குரூப்பில் மட்டும்தான் சென்ட் பண்ணுவோம். மெட்டீரியலை டெலிகிராம் குரூப்பில் மட்டும்தான் சென்ட் பண்ணுவோம். ஏன்னா அதில் தாங்க கொஞ்சம் செக்யூர்டாக உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ண முடியும். ஏன்னா ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் பாஸ்வேர்டு இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் பாஸ்வேர்டு போட்டு தான் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மெட்டீரியலை உருவாக்கியிருக்கோம். New book, old book, out source, previous year question இது எல்லாமே ரெஃபர் பண்ணி தான் இந்த மெட்டீரியலை நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அதனால் கொஞ்சம் செக்யூர்டாக தான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணுவோம். அதனால் டெலிகிராம் குரூப்பில் மட்டும்தான் சென்ட் பண்ணுவோம். அதில் எப்படி ஜாயின் பண்ணுறதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மெட்டீரியல் பாருங்கள், பொது தமிழ் மற்றும் பொது அறிவுக்கான மெட்டீரியல். தமிழ் மீடியம் மட்டும்தாங்க. மெட்டீரியல் வந்து தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான். அதே போல் டெஸ்ட்டும் தமிழ் மீடியத்துக்கு மட்டும்தான். இந்த பேட்ச் வந்து தமிழ் மீடியத்துக்கான பேட்ச் மட்டும்தான். பொது தமிழுக்கான மெட்டீரியல் பாருங்கள், எந்த புக்கெலாம் ரெஃபர் பண்ணியிருக்கோம் நம்ம. நியூ புக்கு, ஓல்டு புக்கு. இப்போது இப்போ தமிழ் அறிஞர்கள் இப்போ தமிழ் அறிஞர் இருக்காங்கன்னா அந்த தமிழ் அறிஞர்களை பற்றி சிக்ஸ்த்து டு டுவெல்த்து நியூ புக்கில் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களே எடுத்திருக்கோம். அதே போல் old book sixth to twelfth old book எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்களே எடுத்திருக்கோம். அவுட் சோர்ஸ் முக்கியமான அவுட் சோர்ஸ் டேட்டாவும் எடுத்திருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே ஆட் பண்ணியிருக்கோம்.
அதே போல் தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி மெட்டீரியல், இது ஒரு வெப்சைட். அதே போல் தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி, இதுவும் ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட்டையும் நம்ம ரெஃபர் பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட் மெட்டீரியலையும் ரெஃபர் பண்ணியிருப்போம். ஆட்சி சொல் அகராதி, இலக்கணம்லாம் பொறுத்த வரைக்கும் ஆட்சி சொல் அகராதி, தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், தேவிராவோட தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், தேவிராவோட தமிழ் இலக்கணம். இந்த கலைச்சொற்கள் இருக்குல்ல, இதுதாங்க ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஏன்னா ஆட்சி சொல் அகராதி என்பது நிறைய வால்யூமாக கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த புக்கை. இதில் தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதை படிக்கிறதுக்கே ரொம்ப நாள் ஆகுங்க, ஏன்னா நிறைய வால்யூம் இருக்குது. ஆனால் இதை நம்ம ரெஃபர் பண்ணி தான் ஆகணும். கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட் டைப்பில் நம்ம படிக்கிறதா சொல்லியிருக்கோம், ரெஃபர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த புக்கையும் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். அதோட தேவிராவோட தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம், தேவிராவோட தமிழ் இலக்கணம், இளங்கோர இளங்குமரனாரோட தமிழ் வளம், தொல்காப்பியம், மரபு தொடர் அகரவரிசை, பழமொழி நானூறு, வழங்கொழி சொல் அகராதி, நல்ல தமிழ் எழுத வேண்டாமா, தமிழ் அகர முதலி, நன்னூல், இது எல்லாத்தையுமே ரெஃபர் பண்ணுவோங்க. பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே ரெஃபர் பண்ணி தான் நம்ம மெட்டீரியல் கொடுப்போம். ஆல்மோஸ்ட் பொதுத்தமிழ் நம்ம முடிச்சாச்சு. அதே போல் பாலிட்டிக்கு பாருங்கள். பாலிட்டி பொறுத்த வரைக்கும் new book, old book, previous year question, Lakshmikanth book, government material, Pragathi அந்த பப்ளிகேஷன், பாலிட்டி, இதெல்லாமே பாலிட்டிக்கு நம்ம ரெஃபர் பண்ண புக்ஸ். பாலிட்டி நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. Polity, Tamil unit three, unit four இதற்கான ஃபுல் மெட்டீரியல் நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பேட்சில் ஜாயின் பண்ணோடனே உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். டார்கெட் ஒன், டார்கெட் டூக்கான ஃபுல் மெட்டீரியல் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். யூனிட் த்ரீ யூனிட் த்ரீக்கு பாருங்கள், new book, old book, out source, previous year question, previous year question. அதே போல் க வெங்கடேசன் இவருடைய புக்கும் யூனிட் த்ரீக்கு நம்ம ரெஃபர் பண்ணியிருப்போம். யூனிட் ஃபோர் புக் பாருங்கள், new book, old book, out source, க Venkatesan and previous year question, இதை ரெஃபர் பண்ணியிருக்கோம் யூனிட் ஃபோருக்கு. அப்போது மெட்டீரியல் பாருங்கள், நம்ம எப்படிலாம் ரெஃபர் பண்ணி கொடுக்குறோன்னு. New book, old book, out source, previous year question. Tamil பொறுத்த வரைக்கும் அவுட் சோர்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேவா? இது அனைத்தையுமே ரெஃபர் பண்ணி தாங்க உங்களுக்கு நாங்கள் மெட்டீரியல் கொடுப்போம். அந்த டெலகிராம் குரூப்பில் மெட்டீரியல் அண்டு வீடியோவும் இருக்கும். அந்த மெட்டீரியலுக்கான கண்டென்ட் வீடியோ, எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் உங்களுக்கு இருக்கும். அது டெலகிராம் குரூப்பில் பாஸ்வேர்டோடு உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிவிடுவோம். டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருப்போம், அதில் போய் ஜாயின் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்க்குற எல்லோருமே ஜாயின் பண்ணிவிடுங்க. ஆனால் டெலிகிராம் குரூப் இருக்காதுங்க, அங்கே டெலிகிராம் குரூப் இருக்காது. ஏன்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டி ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணிங்கன்னா அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க இல்லையோ, அதே போல் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கட்டி ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணால் அவங்க என்ன ஒர்க் பண்ணுறாங்க இல்லையோ, அதே ஒர்க் தாங்க நம்மளும் பண்ண போகிறோம். அதனால் இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து எல்லோருமே ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதலாம், அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேணாம். ஆனால் இந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதணும்னா ஒரு சின்ன அமௌண்ட் பே பண்ணணுங்க. ஹண்ட்ரட் ருபீஸ், நூறுரூபாய் என்ற ஒரு சின்ன அமௌண்ட்டை பே பண்ணணும். சின்ன அமௌண்ட்டு தாங்க இது.
இங்கே பாருங்கள், nine five double zero one double two four five zero R சோமசுந்தரம்னு வரும். இந்த நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு அதே நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணணும். Nine five double zero one double two four five zero. இந்த டெஸ்ட் பேட்சை வந்து உங்கள் எல்லோராலையும் எழுத முடியுங்க. அதில் எந்த டவுட்டும் வேணாம். இந்த வீடியோ பார்க்குற எல்லோராலையுமே இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட்டை அனைத்துமே எழுத முடியும். டெஸ்ட் பேட்சில் நடக்க போகிற அனைத்து டெஸ்ட்டுமே எழுத முடியும். அதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வேணாம். ஆனால் இந்த மெட்டீரியலை யூஸ் பண்ணி இந்த டெஸ்ட்டு எழுதணும்னா நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணணும். ஏன்னா என்னுடைய ஒர்க் அவ்வளோ இருக்குங்க, இந்த மெட்டீரியலுக்கான ஒர்க் அது. சரிங்க, பேட்சில் அனைவருமே சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்கள். சீக்கிரம் ஜாயின் பண்ணிவிட்டு நல்லபடியாக டெஸ்ட்டை எழுத தொடங்குங்க. உங்களுக்கு எதனா டவுட்ஸ் இருந்தால் இந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே நீங்கள் உங்களுடைய டவுட்ஸை சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவோம். சீக்கிரம் எல்லோருமே ஜாயின் பண்ணுங்கள். நன்றி.